ஒரு வாகனம் வாங்கினோம்னா அந்த பதிவு பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த பதிவு எண் சில பேர் விருப்பப்பட்டு வாங்குவாங்க. எனக்கு இப்படிலாம் எண் வேணும், கூட்டு எண். ஒரு குழந்தை பிறந்ததுன்னா இந்த தேதியில் ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த தேதியில் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குன்னு தேதி குறிப்பாங்க. இது ராசி எண், எங்களை ராசி எண் எது அப்படின்னு. இந்த மிதுன ராசிக்கு உங்களுக்கு நடக்கிறது தானாக நடக்கிறது எல்லாமே ராசி. இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நடப்பது எல்லாம் தானாக நடப்பது எல்லாமே ராசி. அதே நீங்கள் ஒரு அதிர்ஷ்ட எண்ணை பேஸ் பண்ணியோ, ஒரு கூட்டு எண்ணை பேஸ் பண்ணியோ, ஒரு லாட்ரியே நீங்கள் வாங்கினா கூட அது தூரத்தில் போய் நிற்கும். நல்ல தேதியில் ஆப்ரேஷன் பண்ணி நியூமராலஜி படி கூட குழந்தைய நம்ம கொண்டு வருவோம். ஆனால் அந்த குழந்தை பிறந்ததுக்கு பிறகு நமக்கு சிரமம் ஏற்படும். அதே நீங்கள் டாக்டர் சொல்லிட்டாங்க ஆப்ரேஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னு. இப்போ என்கிட்ட இப்போ கேட்குறீங்க, ஆப்ரேஷன் சொல்லிக்கிறாங்க சுவாமி, என்ன பண்ணலாம் அப்படின்னு. நான் உங்களுக்கு ஒரே ஒரு இன்டிமேஷன் கொடுப்பேன். நீர் என்ன நட்சத்திரம், நீர் என்ன ராசி, உங்கள் வீட்டு அம்மா என்ன நட்சத்திரம் என்ன ராசி, உங்கள் ஃபேமிலியில் உங்கள் அப்பா அம்மா, இந்த பொண்ணோட அப்பா அம்மா, அதாவது இந்த குழந்தை பிறக்க குழந்தையோடைய தாய் தந்தை, பிறக்கக்கூடிய அப்பாவுடைய தாய் தந்தை, மாமா மாமா உறவு, அவ்வளவுதான். அத்தை இருந்தால் அத்தை உறவு எடுத்துக்கிறோம். இதில் ரொம்ப முக்கியம் இந்த இத்தனை உறவுகளோட நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். இத்தனை உறவுகளோட நட்சத்திரத்தை வாங்கிக்கிட்டு இந்த குழந்தை நட்சத்திரம் அதுக்கு பொருத்தமாக நம்ம ஒரு தேதியை குறிக்கணும். இதில் நட்சத்திரம்தான் பார்த்து குறிக்கணுமே தவிர டேட் பார்த்து குழந்தைய எடுக்கக்கூடாது. 7ஆம் தேதியில் குழந்தை பிறக்கணும், 6ஆம் தேதியில் குழந்தை பிறக்கணும், 5ஆம் தேதி, இது யோசிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு நட்சத்திரம்தான் பெரிய பிரபலத்தை ஏற்படுத்தும், பிரகாசத்தை ஏற்படுத்தும், பிரிவையும் ஏற்படுத்தும். சில நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ஏற்றுக்கும். ஆனால் தாத்தா பாட்டிக்கு ரொம்ப சிரமத்தை கொடுத்துரும், மாமன் உறவை சிரமம் கொடுத்தோம், அத்தை உறவை சிரமம் கொடுக்கும். இந்த அத்தை உறவு மாமன் உறவுலாம் என்னன்னு கேட்டால் சாபங்கள். புரியுதுங்களா? பெத்த அம்மா அப்பா உறவுகள் சாபங்கள். அப்படின்னு என்னங்க சாபங்கள்னா என்ன? இந்த நட்சத்திரம் ஒத்து வராமல் போயிட்டா அந்த குழந்தை பிறந்ததுக்கு பிறகு இந்த ஃபேமிலிக்கு அந்த ஃபேமிலிக்கு சண்டை வந்துடும்.
இவங்க பர்த்டேல அப்புறம் கலந்துக்க மாட்டாங்க, இந்த 16 கொண்டாடுவாங்க, அதில் கலந்துக்க மாட்டாங்க, பேர் வைக்கிறதுல கலந்துக்க மாட்டாங்க. எங்கே சண்டை வந்ததுன்னே தெரியாது. இந்த சண்டை பெருசாகிக்கிட்டே இருக்கும். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன விஷயம், நீங்கள் கல்யாண நாள் எதை எடுத்தாலும் சரி, நட்சத்திரத்திற்கு முதல் முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி இந்த திடீர் அதிர்ஷ்டங்கள், இதை விட எதிர்பாராம கிடைக்கிறது எல்லாமே மிதுனத்துக்கு யோகத்தை கொடுக்கும். இதை முதல்ல கான்செப்ட் புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இதுவரைக்கும் எப்படியோ நம்ம லைஃப்பில் சில தோல்விகளை சந்திச்சிருப்போம், வருத்தங்களை சந்திச்சிருப்போம், கஷ்டத்தை சந்திச்சிருப்போம், நஷ்டத்தை சந்திச்சிருப்போம். இனிமே இதெல்லாம் சந்திக்கக்கூடாது அப்படின்னா Mithunam மட்டும் தன் மீது நம்பிக்கை வைக்கணும். ஏன்னா உங்க ஜாதகத்திலே புத பகவான் ஆட்சி பெற்றவர். இப்போ இதே நான் இப்போ தான் முக்கியமாக இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சிங்க, நான் பேசுகிறத புரிஞ்சுக்கலாம். ஆமாம், நீங்கள் நிப்பாட்டிட்டு போய் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து கூட யூடியூப் பார்க்கலாம், தப்பு இல்லை. இல்லைன்னா செல்ஃபோன்லேயே நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து பார்த்துக்கிட்டு கூட இப்போ அடுத்த யூடியூபுக்குள்ளே வரலாம், வெயிட் பண்ணலாம், தப்பு இல்லை. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு புதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இவ்வளவுதும் புதன் தான். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சா மட்டும்தான் நீங்கள், ஏன்னா நீங்கள் கடவுளோடு சேர்ந்து நடக்கிறீங்க. இந்த காலம் உங்களுக்கு என்ன ஆகுது, உங்கள் ஜாதகம் கடவுளோடு சேர்ந்து நடக்கிறோம் அப்படின்னு நீங்கள் முதல்ல நம்பணும். நான் வந்து என் உறவோடு சேர்ந்து நடக்கலை, என்னோட தெரிஞ்சவங்களோட சேர்ந்து நடக்கிறேன், என் பிள்ளையோடு சேர்ந்து நடக்கிறேன், அதெல்லாம் இல்லை. இவங்கெல்லாம் பாதியில் விட்டுட்டு போயிடுவாங்க, இருட்டில் விட்டுருவாங்க. அவங்களுக்கு நல்லதுன்னா நம்மளை வெளிச்சத்தில் விட மாட்டாங்க, அவங்க இருட்டில் விட்டு போயிடுவாங்க. நல்லதுன்னா அவங்கள காட்டிப்பாங்க, கெட்டதுன்னா இவங்களால தான் சார் இதெல்லாம் நடந்துட்டு போயிடுவான். இப்போ நம்ம முதல்ல நம்புறது நான் கடவுளோடு நடக்கிறேன், கடவுள் என்னை இருட்டில் விட மாட்டார். இந்த நம்பிக்கையை Mithunam கொண்டு வந்துடணும். ரெண்டாவது, மிதுனத்தோட பலமே தன்னை நம்புறது. தன்னை நம்பிட்டா மிதுனத்துக்கு எல்லாமே லாபம். வளர்த்த கடா மாறல பாயுன்னுவாங்க. இந்த புத்தி மிதுனத்துக்கு இருக்கவே இருக்காது. அப்ப இது ஆனால் எதிராளிக்கு இருக்கிறத மிதுனத்தால் தடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம ஒரு கூட்டணி பிஸ்னஸ் பண்ணுறோம், இல்லை ஒருத்தவங்களை ஒரு விஷயத்துக்கு நம்ம தேர்ந்தெடுக்கப்படுறோம், இல்லை ஒரு அறிவை வளர்த்துக்கிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம ஜாதகத்தில் இப்போ எடுத்துக்கிட்டிங்களா, அதில் உங்களுக்கு புதன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசியில் புதன் இருக்காருன்னு வச்சிங்களேன், அதுவும் சூரியனோடு சேர்ந்து இருக்காருன்னு வச்சிங்களேன், அரசாங்க யோகம் கண்டிப்பாக உண்டு. அரசியலில் பிரபலமாக வருவீங்க, அதிகாரத்தில் கண்டிப்பாக இருப்பீங்க. அதே உங்கள் சொந்த வீட்டிலேயே புதன் இருக்காருன்னு வச்சிங்களேன், உங்கள் அறிவுனால் உங்களுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய ஆராய்ச்சி பண்ணுற சிந்தனைகள் ஏற்படும், அந்த ஆராய்ச்சி சக்சஸை கொடுக்கும், ஏமாந்துட மாட்டோம். ஆனால் அதே புதன் மீன ராசியில போய் உட்கார்ந்துட்டாருன்னு வச்சிங்களேன், பச்சையாக நம்மளை ஏமாத்துவாங்க.
நம்மளை வந்து கண்ணில் வெண்ணெயை தடவிட்டு போயிடுவாங்க, ஏமாந்துருவோம், ஒன்றுமே புரியாது. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி பல இடத்துல நம்ம பணத்தை விடுறது, மனுஷால நம்புறவனை நம்பாமல் போயிடுவோம். ஏன்னா ஒருத்தன் அப்படி நமக்கு சொல்லி கொடுத்துருப்பான், இவனை மட்டும் நம்பாத அப்படின்னு இருப்பான். நாம் என்ன பண்ணுவோம், அதுக்கு பிறகு அவனை நம்ப மாட்டோம். இதில் என்ன ஆகும்னா, அந்த அவன் தான் நம்பாதன்னு சொன்னான் பாருங்க, அவன் கெட்டவன். ஆனால் யாரை நம்பாதன்னு என்ன சொன்னால் அதை அவனை போய் நம்ம நம்பிக்கிட்டு நம்பாமல் இருந்தோம் பார்த்தீங்களா, அவன் உண்மையிலே நல்லவனாக இருப்பான். சொன்னவன் தான் கெட்டவன், அவன் காட்டினவன் நல்லவன். ஏன்னா அவனுக்கு அவன் கெட்டவன், கெட்டவனுக்கு கெட்டவன் உங்களுக்கு நண்பன். இது நல்லா தெரிஞ்சுங்க, ரொம்ப சிம்பிள். கடவுள் அப்படிதான் உங்களுக்கு வழிகாட்டுவார். இப்போ எனக்கு ஒருத்தவன் கெட்டவன், அவன் வந்து உங்களுக்கு நல்லவனா இருப்பானே தவிர அவன் உங்களுக்கு கெட்டவனா வரமாட்டான். ஆனால் நமக்கு என்ன ஆகும்னா, இதை எப்படி நான் உங்களுக்கு ப்ரொடெக்ட் உங்களை சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னா, அவன் கெட்டவன், அவன்கிட்ட போவாத அப்படி. இதனாலேயே பல சான்சஸை இந்த Mithuna Rasi விடும். என் உறவுகளே, மிதுன ராசிக்காரர்களே, இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக இருங்க. உங்களை கடவுள் அழைச்சிட்டு போறாருங்கிற நம்பிக்கை வைங்க, உங்கள் மீது பலம் வைங்க. புதன் இந்தந்த இடத்துல இருக்கும் பொழுது கடவுள் உங்களை இருட்டில் விட மாட்டார், காலம் உங்களை இருட்டில் விடாது. உங்களுக்கு அரசாங்க யோகம், அதிகார யோகம், பேச்சு திறமைகள், பேச்சில் நல்ல ஒரு குவாலிட்டி. குவாலிட்டினா என்ன? சொல்றதை காப்பாத்துறது, ஆபத்தில் உதவுறது. ஒருத்தன் ஆபத்தா இருக்கான்னா தனக்கு உதவுற எண்ணம் தானா வரும். இதான் Mithunam. அவன் ஏழை, கெட்டவன், நல்லவன், தெரிஞ்சவன், அறிஞ்சவன் அதெல்லாம் கிடையாது. அதில் என்ன ஒன்றுன்னா, ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்து அவங்க நமக்கு ஒரு உதவி பண்ணியிருந்தாங்கன்னா அதை அப்படியே ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய குணம் வந்துடும். இந்த இடத்துல உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க. ஆனால் அதே உங்கள் புதன் உங்களுக்கு மீனத்தில் அமர்ந்திருந்தால் யார் பேச்சை கேட்கறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிங்க. அப்போ அந்த நேரத்தில் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் கரெக்டாக பார்த்து செயல்படுங்க. யாராவது ஒருத்தவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க, யாராவது இந்த லாட்ரி வாங்கி வெற்றி பெற்றாங்க, இதில் ஷேர் போட்டு வெற்றி பெற்றாங்க, இந்த இடத்துல இடம் வாங்கினாங்க அப்படின்லாம் தெரிஞ்சு நீங்களும் அதை பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு மைனஸாக போகும். இப்போ ஈஸியாக புரியுதா? அவ்வளோதான். இந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிங்க. புதன் எப்படி இருக்காருன்னு பார்த்துங்க. கடவுளோடு சேர்ந்து நடக்கிறீங்கிற நம்புங்க. கடவுள் உங்களை இருட்டில் விட மாட்டார். இதை நீங்கள் நம்புங்க, நல்லது நடக்கும். என்றைக்குமே நீங்கள் சிவபெருமானையும் ஸ்ரீமன் நாராயணனையும் வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை இருட்டில் இருக்காது, வெளிச்சத்துக்கு வரும். ஏன்னா உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைங்க, நல்லது நடக்கும்.